அதாவது ஒரு மனிதன் பலக சித்தீன சன, ஒரு மனிதன் 60 வயதை தாண்டியதற்கு பின்னாலும் அவன் திருந்தவில்லை என்றால் அவனுக்கு மன்னிப்பே கிடையாது, அவனுக்கு எஸ்கியூஸே கிடையாது, அவனை எந்த சாட்டு சொல்லியும் அவனுக்கு எந்த பிரயோசனமும் இல்லை. நாளை மறுமையிலே நரகத்தை கொண்டு வருகின்ற போது தொழுகையற்றவர்கள், அல்லாஹ்வை வணங்காதவர்கள் அந்த நரகம் இறைந்து வருவதை பார்த்து அல்லாஹ்விடத்திலே சந்தர்ப்பம் கேட்பார்கள், யா அல்லாஹ் எனக்கு என்னை உலகத்தில் அனுப்பி வைத்து விடு, நான் உலகத்திற்கு போய் தொழுகையாளியாக, ஜக்காத் கொடுக்கக்கூடியவனாக, தர்மம் செய்யக்கூடியவனாக இருந்து மாறிவிட்டு வருகிறேன் என்று சொல்லுவார்கள். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதற்கு சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டான். அல்லாஹ் சொல்லுவான், ஒரு மனிதன் உலகத்திலே வாழ்ந்து எவ்வளவு காலம் வாழ்ந்தால் அவனுக்கு படிப்பினை வருமோ அவ்வளவு காலம் உனக்கு சந்தர்ப்பத்தை தந்தேன். அவலம் நுஅம்மிர்க்கும் மா யததக்கரு ஃபீஹி மன் ததக்கர், உங்களுக்கு எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் வாழ்ந்த படிப்பினை வர வேண்டுமோ அவ்வளவு காலம் உங்களை உலகத்தில் வாழவில்லையா? வஜாஅக்கும் நதீர், உங்களுக்கு பயான் பண்ணக்கூடியவர்கள் வரவில்லையா? தொழுகையின் முக்கியத்துவத்தை பற்றி சொல்லக்கூடியவர்கள் வரவில்லையா? தொழாதவர்களுக்கு கபரிலே என்ன வேதனை இருக்கிறது என்பதை சொல்லக்கூடியவர்கள் வரவில்லையா? தொழாதவர்களுக்கு நரகத்தில் என்ன வேதனை இருக்கிறது என்பதை சொல்லக்கூடிய வரவில்லையா? உங்களுக்கு பள்ளிவாசலிலே பயான் நடக்கவில்லையா? உங்களுடைய காதுகளுக்கு கேட்கவில்லையா? இவ்வளவெல்லாம் கேட்டுவிட்டு சக்கராத்துடைய நிலையில் நரகத்திற்கு போகக்கூடிய எந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் வருகிறீர்களே, இதனால் உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களை நரகத்தில் போட்டு விடுவான் என்கின்ற இந்த சம்பவங்களை எல்லாம் தெரிந்து கொண்டும் தொழுகையற்றவர்களாக இருக்கிறோம் என்றால், இந்த பள்ளிவாசலிலே பாங் சொல்லி, இந்த பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு வாங்குங்கள் என்று சொல்லி இந்த பக்கத்திலிருந்து பள்ளிவாசலுக்கு வர முடியவில்லை என்றால், பக்கத்திலிருந்து பள்ளிவாசலுக்கு நடந்து வர முடியவில்லை என்றால், அந்த சகோதரர்கள் நாளை மரணத்திற்கு பின்னால் சுவர்க்கத்திற்கு நடந்து போகலாம் என்ற கனவை காண்பதில் எந்தவித அர்த்தமும் கிடையாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கு வாய்ப்பை கொடுக்க மாட்டான். ஏனென்றால் மன் தரக்கஹா ஃபகத் கஃபர், யார் தொழுகையை விடுகிறாரோ அவர் நிராகரித்து விட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே தொழுகை என்பது மிக முக்கியமான ஒரு இபாதத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் அல்லது ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டால் அடுத்த கட்டம் தொழுகையாத்தார் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த தொழுகை எங்களுக்கு இல்லை என்றால் எங்களுடைய வாழ்க்கையில் உலகத்திலும் நிம்மதி இல்லை, மறுமையிலும் நிம்மதி இல்லை. உலகத்தில் அவன் தொழுகையற்றவனாக எவ்வளவுதான் உழைத்தாலும் எவ்வளவுதான் ஓடினாலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிடத்திலே அந்த உழைப்புக்கும் அந்த பொருளாதாரத்துக்கும் மதிப்பே கிடையாது.
அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கின்ற மரணிக்கின்ற தருவாயில் கூட அஸ்ஸலா அஸ்ஸலா என்று சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கின்ற தருவாயில் கூட தொழுகையை பற்றி அவர்களுக்கு ஞாபகப்படுத்தப்பட்டது. இவையெல்லாம் தொழுகையுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லப்படுகிறது. இந்த தொழுகை இல்லாமல் இந்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களும் அதே போன்று தொழுதும் தொழுகையிலே பொடுபோக்காக இருக்கக்கூடியவர்களும் நாங்கள் கொஞ்சம் இந்த இடத்திலே உணர்வு பெற வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கிறான், ஃபவைலுல் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுகையில் பொடுபோக்காக, ஐ யதஅخرூன், தொழுகையில் தாமதத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு வயல் என்கின்ற நரகம் என்று சொன்னால், தொழுகையே இல்லாமல், தொழுகையில் ஒரு கவனமே இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படி மரணத்திற்கு பின்னால் அவர்களுடைய வாழ்க்கை இருக்க போகிறது? நாங்கள் எல்லோரும் மறுமையை நம்புகிறோம், கபருடைய வாழ்க்கை இருக்கின்ற நம்புகிறோம், மரணிக்கத்தான் போகிறோம் என்று நம்புகிறோம். நான் மரணிக்க மாட்டேன் என்று யாரும் சொல்லுவது கிடையாது. நான் மரணிக்கத்தான் போகிறேன் என்று தான் எல்லோருமே சொல்லுகிறோம். தொழாதவர்களும் அதைத்தான் சொல்லுகிறோம். ஆனால் ஏன் நாம் தொழுதற்கு பின்னால் கபரிலே கொண்டு என்னை தனியே வைத்து விடுவார்கள்? நான் மரணித்ததற்கு பின்னால் என்னை கபரிலே வைத்து என்னை அடக்கி விட்டு வந்து விடுவார்கள், அங்கே யாருமே இருக்க மாட்டார்கள், அதற்கு பின்னால் கேள்வி கணக்கெல்லாம் இருக்கிறது என்று நம்புகிறோம். ஆனால் ஏன் உள்ளத்தில் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றால் ஈமான் செத்து போய்விட்டது. அதே போன்று கண்ணியத்துக்குரிய சகோதரர்.